தற்போதைய அண்மை செய்தி, கட்சி நிர்வாகிகளை நீக்க ராமதாசுக்கு அதிகாரம் இல்லை என்று anbumani ramadoss தெரிவித்துள்ளார். கட்சி நிர்வாகிகளை நீக்க ராமதாசுக்கு அதிகாரம் இல்லை என்று anbumani ramadoss தெரிவித்துள்ளார். பொதுக்குழுவில் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவன் நான் என அன்புமணி கூறியிருந்த நிலையில் ராமதாசுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பொதுக்குழுவில் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவன் நான் என அன்புமணி கூறியிருந்த நிலையில் ராமதாசுக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நிர்வாகிகளை நீக்க ராமதாசுக்கு அதிகாரம் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். யாரையும் நீக்கும் அதிகாரம் கட்சி தலைவருக்கு மட்டும்தான் உள்ளது என்று அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். நீக்கும் அதிகாரம் தலைவருக்கு மட்டுமே உள்ளது என்று anbumani ramadoss தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கட்சியிலிருந்து நிர்வாகிகளை நீக்கும் அதிகாரம் தலைவருக்கு மட்டுமே உள்ளது என்று anbumani ramadoss குறிப்பிட்டுள்ளார். கட்சியில் இருந்து நிர்வாகிகளை நீக்கும் அதிகாரம் மருத்துவர் ராமதாசுக்கு இல்லை என்று anbumani ramadoss தெரிவித்துள்ளார். யாரையும் நீக்கும் அதிகாரம் கட்சி தலைவருக்கு மட்டுமேதான் உள்ளது என்று anbumani ramadoss தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நிர்வாகிகளை நீக்கும் அதிகாரம் தலைவருக்கு மட்டுமே உள்ளது. யாரையும் நீக்கும் அதிகாரம் கட்சி தலைவருக்கு மட்டும்தான் உள்ளது என்று anbumani ramadoss தெரிவித்துள்ளார். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக தலைமைச் செய்தியாளர் எழிலரசன் இணைப்பில் இருக்கிறார். எழிலரசன், இது குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம். பொதுக்குழுவில் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவன் நான் என அன்புமணி கூறியிருந்த நிலையில் ராமதாசுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். கட்சியிலிருந்து நிர்வாகிகளை நீக்கும் அதிகாரம் ராமதாசுக்கு இல்லை என்று அன்புமணி தெரிவித்துள்ளார். அன்புமணி ஆதரவாளர்களை ராமதாஸ் நீக்கம் செய்து வரும் சூழலில் தொண்டர்கள் மத்தியில் அன்புமணி இதனை குறிப்பிட்டுள்ளார். ராமதாசுக்கு அதிகாரம் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். நீக்கும் அதிகாரம் தலைவருக்கு மட்டுமே உள்ளது என்று anbumani ramadoss தெரிவித்துள்ளார்.
இது குறித்த கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் எழிலரசன் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். எழிலரசன், முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதாவது இப்ப பாத்தீங்கன்னா பாமகவில் ஏற்பட்டிருக்கிற தந்தை மகன் இடையே ஏற்பட்டிருக்கிற அந்த மோதல் பாமகவினுடைய அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் மோதலாகவே இப்போது மாறி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. நேற்று செய்தியாளர்கள் சந்தித்த பாமகவினுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்கள் தனது மகனும் பாமகவினுடைய தலைவராக இருக்கிற அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியை அவர் தவறாக வழி நடத்துகிறார், கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அவர் தடையாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, தனது தாயையே அவர் அடிக்க முயற்சி செய்தார். அது மட்டுமல்ல, தனது சுய லாபத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை அவர் அடமானம் வைத்து விட்டார் என்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் அவர் கூறியிருந்தார். இன்று பாமக தொண்டர்கள் மத்தியில் கடுமையான மன உளைச்சலையும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலைமையில சென்னை சோழிங்கநல்லூர்ல அன்புமணி கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அன்புமணி அவர்கள் தனது ஆதரவாளர்களை திரட்டி பாமகவுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் திரட்டி இன்று ஆலோசனை கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலேயே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொருளாளராக இருந்த திலகபாமா அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதாக நிறுவன தலைவராக இருக்கிற அன்பு ராமதாஸ் அவர்கள் அறிவித்திருந்தார். கட்சியினுடைய பொருளாளராக இருக்கிற திலகபாமாவை நான் பொருளாளர் பதவியிலிருந்து நீக்குகிறேன், அதற்கு மாற்றாக மற்றொருவரை நியமிக்கிறேன் என்று மன்சூர் என்பவரை அவர் பொருளாளராக நியமித்திருந்தார். அதற்கு அடுத்து பல்வேறு நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலைமையில்தான் anbumani ramadoss அவர்கள் இல்லை இல்லை, திலகபாமா அவர்கள் பாமகவினுடைய பொருளாளராக அவர் நீடிப்பார் என அவர் தெரிவித்திருக்கிறார். கட்சியினுடைய பதவியிலிருந்து ராமதாஸ் அவர்கள் ஒருவரை நீக்குவதும் இல்லை, அவர் கட்சியினுடைய பதவியில் நீடிப்பார் என anbumani ramadoss பதில் அளிப்பதுமே இப்போது நிலைமையாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒருபுறம் ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளை கட்சியிலிருந்து நீக்குகிறார், மற்றொரு புறம் இல்லை, ராமதாஸ் அவர்களுக்கு இந்த அதிகாரம் கிடையாது, ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருக்கலாம், ஆனால் யாரையும் கட்சியிலிருந்து நீக்குவதற்கு ராமதாஸ் அவர்களுக்கு அதிகாரம் இல்லை, கட்சியினுடைய தலைவராக இருக்கிற எனக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது, ஒருவரை நீக்க வேண்டும் என்றாலும் ஒருவரை சேர்க்க வேண்டும் என்றாலும் அந்த முடிவு எடுக்க வேண்டிய அதிகாரம் எனக்கு மட்டுமே இருக்கிறது என அன்புமணி அவர்கள் தற்போது பேசி கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையை நாம் பார்க்க முடிகிறது. தற்போது அவர் ஆலோசனை கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார் அல்லவா, அந்த கூட்டத்தில் இந்த தகவல்களை எல்லாம் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற தகவல் தற்போது நமக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பொதுக்குழு முடிவுகள் அனைத்தும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் தலைவராக எப்படி தேர்வு செய்யப்பட்டேன் என்றால் பொதுக்குழு கூடித்தான், பொதுக்குழு உறுப்பினர்களுடைய முழு ஆதரவுடன் முழு ஒத்துழைப்புடன் தான் நான் தலைவராகவே தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அப்படி என்றால் எனது தலைவர் பதவியை நிறுவன தலைவராக இருக்கிற ராமதாஸ் அவர்கள் உடனடியாக என்னை தலைவர் பதவியிலிருந்து நீக்க முடியாது, எல்லா அதிகாரமும் எனக்குத்தான் இருக்கிறது, நானே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக தொடர்ந்து நீடிக்கிறேன் என anbumani ramadoss பேசியிருந்தார். இந்த நிலைமையில கட்சி நிர்வாகிகளை நீக்குகிற வேளையில் ஒரு புறம் ராமதாஸ் அவர்கள் ஈடுபட்டிருக்கிற நிலைமையில்தான் யாரையும் கட்சியிலிருந்து நீக்குகின்ற அதிகாரம் நிறுவன தலைவராக இருக்கிற ராமதாசுக்கு இல்லை, தலைவராக இருக்கிற எனக்கே இருக்கிறது. ராமதாஸ் எடுக்கிற எந்த நடவடிக்கைகளுக்கும் கட்சி நிர்வாகிகள் அஞ்ச தேவையில்லை, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்று anbumani ramadoss அவர்கள் கட்சி நிர்வாகிகள் மத்தியில வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ராமதாஸ் எடுக்கிற எந்த நடவடிக்கையையும் கட்சி தொண்டர்கள் பொருட்படுத்த தேவையில்லை, யாரை நீக்கும் அதிகாரமும் ராமதாசுக்கு இல்லை என்ற தகவலை அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, எந்த சந்தேகமும் வேண்டாம், இப்போது உள்ள நிர்வாகிகள் கட்சியில் தொடர்ந்து செயல்படுவார்கள் என்ற கருத்தையும் அவர் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கிறது. அது மட்டும் இல்ல, யாரையும் மாற்ற முடியாது, யாரும் அஞ்ச தேவையில்லை, ராமதாஸ் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு யாரும் அஞ்ச தேவையில்லை, அவர் யாரையும் மாற்ற முடியாது, எல்லோருக்கும் துணையாக நான் இருக்கிறேன், எல்லா பிரச்சனைகளையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று anbumani ramadoss தனது ஆதரவாளர்கள் மத்தியில் இருக்கிற அந்த நிர்வாகிகளுக்கு அவர் ஆறுதலாக தைரியம் ஊட்டும் வகையில தற்போது அந்த கூட்டத்தில் பேசி வருவதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கிறது. அது மட்டும் இல்ல, எந்த சோதனை வந்தாலும் அதை சாதனையாக மாற்றுகிற ஆற்றல் நமக்கு இருக்கிறது. களம் நம்முடைய களம், தொடர்ந்து நாம் பணியாற்றுவோம் என்று அவர் பேசி வருகிறார். மேடையில் இருக்கும் மாவட்ட செயலாளர்களுடன் anbumani ramadoss தொடர்ந்து புகைப்படம் எடுத்து வருவதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்கிறது. இந்த தகவல் அனைத்தையும் நாம் ஒட்டுமொத்தமாக வைத்து பார்க்க வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியும் தனது கரத்தில் தான் இருக்கிறது என்பதை anbumani ramadoss தற்போது உறுதியாக அதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார் என்பது மட்டுமல்ல, நிறுவன தலைவராக இருக்கிற ராமதாஸ் அவர்களால் இனி எதையும் செய்ய முடியாது, அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை, எல்லா அதிகாரமும் தன்னிடத்திலேயே இருக்கிறது என்பதை உரக்க சொல்லும் வகையிலே anbumani ramadossஉடைய பேச்சுக்கள் அனைத்தும் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
எழிலரசன், தகவல்களுக்கு நன்றி.